சீ, பொம்பளை இவளாம். ஏதாச்சும் ஒரு வேலை சொன்னால் அதை செய்யணும். எப்போ பார்த்தாலும் ஊர் சுற்றிக்கிட்டே ஆடிக்கிட்டே தெரியணும் இவளுக்கு. இவளுக்கெல்லாம் எதுக்கு பிள்ளை குட்டி குடும்பம்னு தெரியல. நானும் ஒத்த பிள்ளைய பெற்று கண்ணும் கருத்துமா வளர்த்து விட்டேன். ஆனால் அந்த பையன் இப்படி ஏன் சொல்லு வார்த்தையை கேட்காம எவளையோ ஒருத்தியை பிடிச்சி இழுத்துட்டு வந்தான். சரி, இழுத்துட்டு வந்தவளும் உருப்படியானவளா இருப்பான்னு பார்த்தா இப்படி இருக்கா. இப்படி ஒரு பிறவியை நான் எங்கேயும் பார்க்கல. கூட்டிட்டு வந்திருக்கேன் நல்லா பொண்டாட்டின்னு. இவளாம் ஒரு ஆளா, ஒரு பொம்பளையாவா இவளாம்? எங்கேயினாலும் இந்த கூத்தெல்லாம் நடக்குமா? ஒரு வேலையை சொன்னேன் காலையில், அந்த வேலை அப்படியே கிடக்கு. வீடெல்லாம் நாறி போச்சு இவளால். நானாச்சும் காலையில் விளக்குனேன் இல்லை, இவளை சொல்லி இவ செய்வான்னு சொல்லிட்டு நானும் பேசாமல் இருந்துட்டேன். சரி, விளக்கி கழுவி அள்ளி போட்டுட்டு தான் போயிருப்பா, துணியெல்லாம் துவைச்சி போட்டுட்டு வெளியே அப்படின்னு நினச்சேன். நானும் இந்த பின்னாடி பக்கத்தில் போய் பார்க்கவே இல்லை. பார்த்தா இந்த எருமை மாடு ஒரு வேலையும் செய்யாமல் போய் ஆடிட்டு திரிஞ்சிருக்கு. எனக்கு தெரியாமல் போச்சு. பேசாமல் அவனை கூப்பிட்டு என்ன ஏதுன்னு பேசுவோமா? ஆமாம், அவனை கூப்பிட்டு பேசினாதான் என்ன ஏதுன்னு இது ஒரு முடிவுக்கு வரும். வர்க்கீஸு, இல்ல வர்க்கீஸு.
ஆ வாரேம்மா.
வரட்டும் வரட்டும், அவன் வந்ததுக்கப்புறம் என்ன ஏதுன்னு பேசினாதான் எனக்கு மனசு நிம்மதியாகும்.
ஐயோ, அம்மா ரொம்ப கோவமா இருக்காங்க போலயே. இப்ப நான் இவங்க கிட்ட என்னத்த சொல்லி சமாளிக்கிறது? ஏன் தான் இந்த சின்ன பொண்ணு இப்படி பண்றாலோ தெரிய மாட்டேங்குது.
வாழ வா, அங்க ஒன்றும் பேச முடியல, அதனால தான் உன்னை இப்போ வெளியே கூப்பிட்டுருக்கேன். என்னெல்லாம் பொண்டாட்டி கட்டிட்டு வந்திருக்க நீ? ஏதாச்சும் வேலை சொன்னா ஒரு வேலை செய்யறாள் அவ?
ஏம்மா ஏம்மா நீங்க சொல்ற வேலையெல்லாம் அவ செஞ்சுட்டு தானே இருக்கா?
ஆமாப்பா ஆமா, ரொம்ப அழகா செய்யறாப்பா, ரொம்ப அழகா செய்யறா. அப்படியே கிளி கிளின்னு கிழிச்சு தூக்கி போட்டா.
அம்மா ஏம்மா இப்படி கிண்டல் பண்றீங்க?
அப்புறம் என்னல பண்ண சொல்றேன் நீ? காலையில விடிஞ்சா AyudhaPooja, எல்லார் வீட்லயும் சுண்டல் பொங்கல்னு அவிச்சு சாமி கும்பிடுவாங்க. இங்க மட்டும் அழுக்கு பாத்திரத்தை உட்காந்து பூசிக்கிட்டே உட்காந்துருக்க வேண்டியதான். மனுஷ பையன் இருப்பானால இந்த வீட்டுல? சொல்லு. இந்த வீட்டுல ஒரு வேலை உன் பொண்டாட்டி நகர்த்துறாளா? எந்த வேலையுமே பார்க்க மாட்டேங்கிறாளே. அவன் மனசுல என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்கா? நானும் சரி அவ வீட்டுக்கு வரட்டு என்ன ஏதுன்னு பேசிக்குவோன்னு பார்த்தேன். சாயங்காலம் போய் பார்த்தேன், எல்லா பாத்திரம் துணி எல்லாம் அந்தந்தால கிடந்துச்சு. நானும் சரி அவ வீட்டுக்கு வரட்டும் பாப்போம் பாப்போம்னு உட்காந்தே இருந்தேன். எப்போ இந்த மலை மாடு வீட்டுக்குள்ள வந்துச்சு, எப்போ படுத்து தூங்குச்சுனே தெரியல. நானும் வாசலையே தான் பார்த்துக்கிட்டு உட்காந்துருந்தேன். எப்படிதான் உள்ள வந்தாலும் தெரிய மாட்டேங்குது.
அவ எங்க வாசல் வழியா வந்தா? பெட்ரூம் ஜன்னல் வழியால எகிரி குதிச்சா? இது தெரிஞ்சா அம்மா கூட கொஞ்சம் தான் திட்டுவாங்க.
என்னல வாய்க்குள்ளேயே முணுமுணுத்துக்கிட்டு இருக்க? எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு.
ஒன்றும் இல்லம்மா, எனக்கு தெரியல அவ எப்போ வந்தான்னு. நானும் ஆஃபீஸ் விட்டு இன்னைக்கு லேட்டாக தானே வந்தேன். வந்து சாப்பிட்டுட்டு போய் படுக்க போனேன். அப்பவே அவ ரூம்ல தாம்மா இருந்தா.
ஏல, நீ உன் பொண்டாட்டியை காப்பாத்தி விடன்னு மட்டும் நினைக்காத. நீ இன்னைக்கு எங்க ஆபீஸ்ல இருந்து லேட்டா வந்த? நீ தான் 6:30 மணிக்கே வந்துட்டியே.
ஆமாம்மா, அப்பவே அவ ரூம்ல தான் இருந்தா. நான் உங்களுக்கு தெரியும்னு நினைச்சிட்டு தான் உங்ககிட்ட எதுவும் சொல்லல.
ஏம்பல நீ இப்படி போய் சொல்ற? எப்ப இருந்து நீ இப்படி போய் சொல்ல ஆரம்பிச்ச? நான் தான் நீ 6:30 மணிக்கு வரவுமே உனக்கு கொஞ்ச நேரத்தில் டீ போட்டு கொண்டு வந்து கொடுத்தனே, அப்போ உன் பொண்டாட்டி ரூம்ல இல்ல?
ஐயா, அம்மா டீ போட்டு கொடுத்ததை மறந்துட்டோமே. இந்த சின்ன பொண்ணை கல்யாணம் பண்ணதுல இருந்து ஒவ்வொரு நாளும் எனக்கு இம்சை தான். ஏன் தான் இப்படி பண்றாளோ தெரிய மாட்டேங்குது. யாருக்கிட்ட சொன்னாலும் என்னத்தை பத்தி சொன்னாலும் அவளுக்கு கவலையே கிடையாது. அவ பண்றதுதான் அவ பண்றா. இவளுக்காக சமாளிச்சு சமாளிச்சே எங்க காலம் ஓடிட்டு போல.
என்னல பதில் சொல்லு. பதில் சொல்ல முடியலையோ? எப்படி சொல்லுவ? ஏன்னா நான் தான் வந்தனே. நீ வந்து கொஞ்ச நேரத்திலே உனக்கு டீயை போட்டுக்கிட்டு நம்ம பிள்ளை பாவம் ஆஃபீஸ்க்கு போயிட்டு வந்து களைப்பா வந்திருப்பானேன்ட்டு டீயெல்லாம் போட்டுக்கிட்டு எடுத்துட்டு வந்தது நான். எப்படி நீ பதில் சொல்லுவ? உனக்கு பதில் சொல்லதான் அங்கே எதுவும் இருக்காதே. சரி, எப்படி உன் பொண்டாட்டி நீ விட்டு கொடுக்க மாட்ட? அதனால சொல்லு. நீயா ஏதாச்சும் பதில் வச்சிருப்பல்ல, சொல்லு.
இல்லம்மா, அப்ப சின்ன பொண்ணு வந்து பாத்ரூமுக்கு போயிருந்தாம்மா நீங்க வரும்போது. அதனாலதான் நீங்க பாத்துருக்க மாட்டீங்களா இருக்கும். அவ வீட்டுல இருந்தா நான் வரையில. நான் உங்களுக்கு தெரியும் தான் உங்ககிட்ட எதுவும் சொல்லல.
மறுபடி மறுபடி பொய் பேசாதல. ஜில்லு கூட வந்து சொன்னாலே, அம்மா வீட்லயே இல்லை பாட்டி, எனக்கு ஹோம்ஒர்க்லாம் செய்யணும், எப்படி செய்யறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி சொன்னாலே. நீ வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த பிள்ளை வந்து ஓடி வந்து அப்படி சொல்லுச்சு. அதுக்கப்புறம் தானே நான் உன்னைய கூப்பிட்டு நீ போய் அப்பா கிட்ட செய்யுமா ஹோம்ஒர்க்கு, அப்பாட்ட என்ன ஏதுன்னு கேட்டு எழுதுன்னு சொல்லி விட்டேன் பிள்ளையா. அப்புறம் எப்படி உன் பொண்டாட்டி அங்கே இருந்திருப்பா?
இல்லம்மா, ஜில்லு அவ இருந்ததை கவனிக்கல. அவ பாத்ரூம் போயிருந்தாளா, காலையில இருந்து வயித்த கலக்குது வயித்த கலக்குதுன்னு நிறைய தடவை போயிட்டா அப்படின்னு போயிட்டு இருந்தேன் அப்படின்னு சொன்னா. அதனால அவ கவனிச்சிருக்க மாட்டாளா இருந்திருக்கும். ஜில்லு சின்ன பொண்ணு வீட்டுல இருந்ததை கவனிச்சிருக்க மாட்டாமா. அவ வீட்டுல தான் இருந்தா நான் வரும்போதே. அப்புறம் வந்துதான் ஜில்லு உங்ககிட்ட சொல்லிட்டு ஓடி வந்திருப்பா போல இருக்கு. அவ தான் சொல்லி கொடுத்தா ஹோம்ஒர்க்லாம், நான் சொல்லி கொடுக்கலையே.
நல்லா இப்படியே உன் பொண்டாட்டிக்கு சப்பக்கட்டு கட்டிக்கிட்டே திரி. நீ இப்படி இருக்க வரைக்கும் அவ ஒரு காலமும் திருந்திக்கிற மாட்டா. நீ இப்படியே அவளுக்கு ஜாலரை தட்டிக்கிட்டே தெரிய வேண்டியதான். அவ ஆட்டத்தை தான் அவ ஆடுவா. எப்பதான் நீ திருந்த போறியோ தெரியல. சரி, இவ்வளோ பாத்திரம் துணி கிடைக்க எப்போ துவைக்கிறது, எப்போ விளக்குறது? பேசாம உன் பொண்டாட்டி எப்பயே உசுப்பு போய் வேலையெல்லாம் பார்த்துட்டு வந்தவளை தூங்க சொல்லு. விடிஞ்சா ஆயுத பூஜைல எல்லார் வீட்டுலேயும் நல்ல இதெல்லாம் தட்டி கிட்டி சூப்பராக வச்சிருக்காங்க வீட்டை. நம்ம வீடு மட்டும்தான் பாரு எப்படி இருக்குன்னு. ஏன் தான் உன் பொண்டாட்டி இப்படி செய்கிறாலும் தெரிய மாட்டேங்குது. நான் ஆமாம், நம்ம கிறிஸ்டின் தான், இதெல்லாம் கொண்டாட மாட்டோம் தான். ஆனாலும் என்ன பண்ணுறது, எல்லாரும் கொண்டாடும் போது நம்மளும் கொண்டாடணும். ஊர் உலகமே சுத்தமாகுது இன்னைக்கு. அப்போ நம்மளும் சுத்தம் பண்ணணும். வீட்டெல்லாம் வீடு வாசல்லாம் கூட்டி பெருக்கி எடுத்து போடணும். எல்லார் வீட்லேயும் சாமி கும்பிடுவாங்க. நம்ம வீட்டில் சாமி கும்பிடலைனாலும் 4 பேர் வீட்டை, நம்ம வீட்டில் சின்ன பிள்ளை இருக்குது, 4 வீட்டில் பிரசாதம் வைக்கும் போது அதை பார்த்து ஏங்கி போயிடும். நம்ம வீட்லேயும் பிரசாதத்தை மட்டும் சும்மா இந்த சுண்டல் பொங்கல் இந்த மாதிரி வீட்டில் நம்ம செஞ்சு நம்மளா சாப்பிட்டுக்கிற வேண்டியதான், சாமியை மட்டும் கும்பிடாம இந்த வேலையெல்லாம் செய்யணும். வருஷத்துல ஒரு தடவை ஆயுத பூஜை வர்றது எதுக்குல? வீட்டை அன்னைக்காச்சும் ஒழுங்கா சுத்தம் பண்ணணும்னு தான். அன்னைக்கு கூட உன் பொண்டாட்டி சுத்தம் பண்ண மாட்டான்னா என்னதான் செய்ய முடியும் சொல்லு?
ஏம்மா விடுங்கம்மா, அவ காலையில கண்டிப்பா சுத்தம் பண்ணிடுவா. அவ அப்படி சொல்லிட்டு தான் இப்ப படுத்தா. ஏங்க நான் காலையில எழுந்துச்சு எல்லா வேலையும் பார்க்கணும், என்னை தூங்க விடுங்க, அத்தை வந்து சத்தம் போட்டு போறாங்க, அதனால நான் காலையில பாத்திரம் விளக்கணும், துணியெல்லாம் துவைக்கணும், வேலை கிடக்கு, அதனால விடுங்கங்கன்னு சொல்லிட்டு படுத்தா. கண்டிப்பா காலையில செஞ்சிருவாம்மா எல்லா வேலையும், நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க. காலையில பாருங்க, வீடே பளிங்கு தர மாதிரி இருக்கும்.
ஆமா கிழிக்கும் பளிங்கு தர மாதிரி. காலையில இருந்து மாங்கு மாங்குன்னு இந்த வீடை ஒற்றைய தட்டி கூட்டி தொடச்சி இம்புட்டு வேலையை நான் பார்த்துருக்கேன்ல. உன் பொண்டாட்டிட்ட கொடுத்த ரெண்டே ரெண்டு வேலை அதுதான். பாத்திரத்தை கழுவு, துணியை துவைச்சு போடுன்னு தான் உன் பொண்டாட்டிட்ட கொடுத்தேன். மித்தபடி இந்த செல்ஃபு கிழுப்பெல்லாம் தொடச்சா எடுத்து இருந்த நோட்டு புக்கெல்லாம் கழிச்சு இருந்த வேலை எல்லாத்தையும் ஓ ரூமு என் ரூமு எல்லா ரூமையும் நான் சுத்தம் பண்ணி போட்டிருக்கேன். இங்கே உன் பொண்டாட்டி ஒரு வேலை செய்ய மாட்டேங்கிறா. அந்த கிச்சனெல்லாம் சுத்தம் பண்ணி இன்னைக்கெல்லாம் தொடச்சி அள்ளி எடுக்கிற முன்னே என் கையை காலெல்லாம் நொந்து போச்சு. நான் அவட்ட தான் இது எல்லா வேலையும் கொடுப்போம், அவளை வேலை செய்ய சொல்லுவோம்னு நினச்சேன். அந்த நாய் பார்த்தா சொன்ன வேலையை செய்யலை, எங்கிட்ட இருந்து இந்த வேலையெல்லாம் செய்யும்? எப்போ பார்த்தாலும் இவளுக்கு ஒரு கூட்டாளியை திரியிறாளுக ஒரு நாலஞ்சு பேர். அவளுகளோட சேர்ந்து கூட்டமாக கிளம்பிடுறா. அந்த தெருவில் போனாலே அப்படியே ஒரு கேங்காக தான் ஃபேம் பண்ணிக்கிட்டு போறாளுக அந்த நாலஞ்சு பேரும் சேர்ந்துக்கிட்டு. என்னைக்கு அவளுக சவகாசத்தெல்லாம் கட் பண்ணுறாளோ அன்னைக்கு தான் இவ உருப்படுவா சொல்லிட்டேன். எல்லாம் அவ வீட்டில் நல்ல எல்லா வேலையும் பார்த்து வச்சுட்டு இவளை மட்டும் சும்மா சும்மா கூப்பிட்டு வேலையில வா சின்ன பொண்ணு, அங்கே போவோம் இங்கே போவோம், எங்கள் வீட்டில் இந்த வேலை இருக்குது அந்த வேலை இருக்குது, ஒற்றையை தட்டு, அதை பண்ணு இதை பண்ணு, இவளை கண்டிப்பாக இன்னைக்கு அவளுக்கு வீட்டில் வச்சு வேலையை வாங்கியிருப்பாளுக உழுக்க. இவன் நல்லா நாய் மாதிரி போய் அவளுக்கு எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்துட்டு நம்ம வீட்டில் ஒரு வேலையும் செய்யாமல் தெரியுறா. உன் பொண்டாட்டியெல்லாம் எந்த கணக்கில் சேர்க்கறதுன்னு எனக்கு தெரியல. அவளை ஒரு பொம்பளையா? யாராக இருந்தாலும் அவங்க அவங்க வீட்டில் தான் முத வேலையை பார்ப்பாங்க, அப்புறமா தான் ஏற வீட்டுக்கு போய் வேலையை பார்க்கறது. சரி ஃப்ரெண்டுகளுக்கு ஒரு உதவி செய்யறதுன்னா செய்யலாம், தப்பு கிடையாது. இவ வீட்டில் ஒரு வேலையும் பார்க்க மாட்டேங்கிறா. ஏன்னா இழுச்ச வச்சு நான் ஒருத்தி இருக்கேன்னு. அவ அடுத்தவங்க வீட்டிலலாம் போய் நல்லா வேலை பார்த்துட்டு திரியிறா. இன்னைக்கு காலையில கூட அந்த லட்சுமியோட அத்தகாரி வந்து சொல்லிட்டு போறா, உன் மருமகன் என்ன வீட்டை எல்லா வேலையும் முடிச்சிட்டாளா, போய் ஊருக்கெல்லாம் சேவகம் செஞ்சுக்கிட்டு திரியிறாளேண்டு. இவ போய் எல்லாருக்கும் வாழை மரம் வெட்டி கொடுக்கறது, வாழை மரத்தை கொண்டு வந்து தூக்கி கொடுக்கறது, கடைக்கு போயிட்டு வர்றது, அங்கே போகிறது இங்கே போகிறதுன்னு தெரிஞ்சிருக்கா. அந்த காமாட்சி வீட்டில் தான் கிரையா கிடந்திருக்கா காலையிலேருந்து. அப்புறம் இந்த உமா பிள்ளை வீட்டுக்கு போய் உதவி பண்ணியிருப்பா போல இருக்கு. இப்படியே தான் சுற்றிக்கிட்டு சோவாரிக்கிட்டு திரியிறா உன் பொண்டாட்டி. ஏன் தான் இப்படி செய்யறாலும் எனக்கு தெரிய மாட்டேங்குது. நீயும் சொல்லி கண்டிச்சு வைப்பேன்னு பார்த்தா நீ அதுக்கு மேலே இருக்க. அவளுக்கு சப்போர்ட் மட்டும் தான் பண்ணுறே தவிர ஏன் வாய் அடைக்கிறதுல தான் நீ குறியா இருக்க. அவளை ஒரு வார்த்தை சொல்லி திருத்துவோம், அம்மா எதுக்கு சொல்றா ஏன் சொல்றாங்கிறது உனக்கும் புரிய மாட்டேங்குது. நீ புரிஞ்சுக்கிட்டா தானே அவ புரிஞ்சுக்குவா. நீயே அம்மா ஏன்டா குறை சொல்றா, இப்படி எப்போ பார்த்தாலும் குறை சொல்லிக்கிட்டே இருக்கா, நம்ம உயிரை வாங்குறான்னு தான் நீயே நினைப்ப. அப்புறம் எப்படி அவ உருப்படியா இருப்பா? அவளும் இதே வேலை தான் பாப்பா. உங்களுக்கெல்லாம் AyudhaPooja AyudhaPooja அன்னைக்கு நடக்காதுல, விஜயதசமி அன்னைக்கு தான் ஆயுத பூஜையே உங்களுக்குலாம் நடக்கும். ஏன்னா ஒரு வேலையும் பார்க்கலையில, நானும் பார்க்க தானே போறேன். காலையில உன் பொண்டாட்டி அப்படி என்னதான் வேலை செஞ்சு தள்ளுறான்னு நானும் பார்க்குறேன். இருக்க அவ்வளோ பாத்திரத்தையும் எப்படி விளக்கி கழுவி எடுக்கிறா, எப்படி துணியை துவைக்கிறா, நான் தூங்கி எந்திரிக்க முன்ன எப்படி எல்லா வேலையும் பார்த்து வைக்கிறான்னு பார்க்க தானே போறேன். நானும் இனிமேல் உன் பொண்டாட்டியை வெளியவே விடாமல் உழுக்க வீட்டில் போட்டு வேலையை வாங்கினாதான் சரிப்பட்டு வருவான்னு நினைக்கிறேன். உன் பிள்ளைய காலையில் குளிக்க வச்சு ஸ்கூலுக்கு அனுப்புறதுலேருந்து அந்த பிள்ளை ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வர்றது வரைக்கும் நான் தான் எல்லா வேலையும் பார்க்குறேன். இந்த மாடு பெத்து போட்டதோட சரி அப்படியே தான் திரியுது ஊர் சுற்றிக்கிட்டு. நான் தான் எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்கேன். சரி போனால் போயிட்டு போறா, சின்ன பிள்ளை தானே, போக போக திருந்திருவா திருந்திருவான்னு பார்த்தா உன் பொண்டாட்டி திருந்த மாட்டா, திருந்தே மாட்டா. நான் தான் இனிமேல் இதுக்கு ஒரு முடிவு எடுக்கணும். நாளையிலேருந்து உன் பொண்டாட்டி வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாதுல, எல்லா வேலையும் வீட்டில் செய்யணும். இதுதான் நான் எடுக்கிற முடிவு. இதுக்கு கட்டுப்படுறியா கட்டுப்படலையா அதை மட்டும் எனக்கு சொல்லு.
அம்மா என்னம்மா நீங்க இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க? அவ சொன்னா செய்வாமா, அதுக்காக நீங்க அவளை வெளியே போக கூடாது வைக்க கூடாதுன்னு அவ எப்படிமா கேப்பா? அவ நான் சொன்னா கேட்கவே மாட்டாமா. நான் சொல்றத கேளுங்கம்மா, விடுங்கம்மா. அவ காலையில எஞ்சி எல்லா வேலையும் செய்யறாளான்னு பாருங்க. அப்படி அவ செஞ்சுட்டானா அவளை விட்டுருங்க. அவ செய்யலைன்னா அதுக்கப்புறம் நீங்க சொல்ற மாதிரியே அவளை வெளியே விட வேணாம். அவ பாட்டுக்கு வீட்டுல செய்யற வேலையில வீட்டுல செஞ்சுட்டு அவ பாட்டுக்கு கிடக்கட்டும். வெளியே போக வேணாம், அங்க எங்கேயும் சுத்தி திரிய வேணாம் நான் சொல்றேன். நீங்க இப்பவே இவளை வெளியே போக வேணாம் வைக்க வேணாம்னு சொன்னீங்கன்னா அவ ஒரு வேலையும் செய்ய மாட்டாமா. நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்கம்மா. நான் உங்களுக்கும் பேச முடியாது, அவளுக்கும் பேச முடியாது. அவட்ட போய் கேட்டா நான் எப்பயாச்சும் தாங்க வெளியே போறேன், வீட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு தான் போறேன், அத்தை சும்மா சும்மா உங்ககிட்ட குறை சொல்றாவன்னு சொல்றா. நீங்க உங்ககிட்ட கேட்டா அவ ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்கிறாள், காலையில இருந்து நைட் வரைக்கும் நான் தான் செய்யறேன்னு சொல்றீங்க. நான் யார் சொல்றதை தான் நம்புறதுன்னு எனக்கே தெரிய மாட்டேங்குது. நான் எந்த பக்கம் தாம்மா பேசுறது?
ஏல நீ ஏன் இப்படி பேசுனா அப்புறம் உன் பொண்டாட்டி எப்படி இல்லை மதிப்பா? அவ ஊர் சோவார போறது உனக்கு தெரியுமா தெரியாதா? காலையில உன் பிள்ளைய குளிக்க ஊத்தி ஸ்கூலுக்கு அனுப்பி சாப்பாடு செய்யறதெல்லாம் யாரு? நான் தானே, உனக்கு தெரியுமா தெரியாதால?
அதெல்லாம் தெரியுமா, எல்லாம் தெரியும். இருந்தாலும் அவ அப்படி சொல்றான். நான் காலையில மட்டும்தாங்க எந்திரிக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் பண்றேன், மித்தபடி மத்தியானம்லாம் நான் வேலை பார்க்க தான் செய்யறேன், நான் தான் துணி துவைக்கிறேன், பாத்திரம் கழுவுறேன், எல்லா வேலையும் நான் தான் பாக்குறேன் அப்படின்னு தாம்மா என்கிட்ட அவ சொல்றா. நீங்க இப்படி சொல்றீங்க. சரி விடுங்க, நீங்க சொன்ன மாதிரியே இனிமே சின்ன பொண்ணு வெளியெல்லாம் அனுப்ப வேணாம். அவ பாட்டுக்கு வீட்டுக்குள்ள வேலையை பார்த்துட்டு கிடக்கட்டும். அவ கொஞ்சம் உருப்படியா இருந்தா வச்சா அப்படின்னா மட்டும் வெளியே போறேன்னு சொன்னா விடுவான். என்னம்மா நான் நீங்க சொல்றதுக்கு கட்டுப்படுறேன். அவளை இனிமே வெளியே அனுப்ப வேணாம். கொஞ்ச நாளைக்கு நீங்க சொல்ற பேச்சு கேட்டு அவ நடந்துக்கிட்டோம்.
அப்படி சொல்லு. இப்பதான் நீ என் பிள்ளைங்கிறத நிரூபிச்சிருக்க. இப்படியே இவளை விட்டுக்கிட்டே இருந்தா வீட்டில் ஒரு வேலையும் செய்ய மாட்டா. ஒழுங்கா வீட்டில் இருக்க வேலையில செஞ்சுட்டு வீட்டில் கிடக்க சொல்லணும். ஏய், என்ன பெருசா அந்த வீட்டில் வேலை இருந்துற போது? இருக்கதே நம்ம 4 பேர் தான். நானு, உங்க அப்பா, நீ, உன் பொண்டாட்டி. அது சின்ன பிள்ளை, அதுக்கு என்ன அவ்வளவா வேலை இருந்துற போது சொல்லு. காலைல ஸ்கூலுக்கு அனுப்பிவிட்டா பாவம் பிள்ளை சாயங்காலம் வருது, வந்து ஹோம்ஒர்க்கை செஞ்சுட்டு அது பாட்டுக்கு படுத்து தூங்கி எந்திரிக்குது. நம்ம போடுற அரிசியில் ஒரு கைப்பிடி அரிசி கூட போட போகிறோம், அவ்வளவுதான். மித்தபடி நம்ம இந்த வீட்டில் என்னென்ன வேலை கிடக்கு? வீட்டு வேலையை செஞ்சோமா நம்ம அது பாட்டுக்கு டிவியை பார்த்தாலா நான் என்ன வேற மாமியாருங்க மாதிரி கொடுமையாக படுத்துறேன்? அவ பாட்டுக்கு இருக்கட்டும், வேலையை பார்க்கட்டும். அவ பாட்டுக்கு தூங்கி எந்திரிச்சா ரெஸ்ட் இருக்க நேரத்தில் ரெஸ்ட் எடுக்கட்டும் தான் சொல்கிறேன். காலையில் ஒரு ஒரு செட்டு வேலையை பார்த்தானா திருப்பி சாயங்காலம் தான் ஒரு செட்டு வேலை வரப்போகுது. மத்தியான நேரத்தில் தூங்கி முழிச்சு எந்திரிக்க வேண்டியதானே. எதுக்கு அவளுக வீட்டுக்கெல்லாம் போயிட்டு திரியிறா? பார்க்குறவளுக பூரா என்னதான் கேட்குறாளுக, எப்படி தான் இப்படி உங்கள் மருமகளை வெளியே விட்டுட்டு திரியிறீங்களோ தெரியல, ஊர் ஊரா சோவாரிக்கிட்டு திரியிறா, ஒவ்வொருத்தி பின்னாடியே திரியிறா. உங்கள் வீட்டிலலாம் ஆயுத பூஜைக்கு நல்லா எல்லா வேலையும் பார்த்துட்டீங்களா, சுத்தம் பண்ணிட்டீங்களா, வருஷம் வருஷம் உங்கள் வீடை சுத்தம் பண்ணுவீங்களே, நல்லா சுத்தம் பண்ணி சுத்தம் பண்ணி பல பலன்னு பண்ணிட்டீங்களான்னு சொல்லி கேட்குறாளுக. இங்கே வந்து பார்த்தா தானே நாத்தம் தெரியும். வீட்டுக்கு பின்னாடியே எல்லாம் அந்தந்தால கிடக்கு. இதெல்லாம் நான் போய் சொல்லிக்கிட்டு இருக்க முடியுமா? இல்லை என் மருமக ஒரு வேலையும் பார்க்கல, அப்படிக்கு அப்படியே போட்டு வச்சிருக்கா, சும்மா ஊருக்கு தான் உபயோகமாவா அப்படி சொல்ல முடியுமால? நான் சொல்கிறத நீயும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிற. இப்போ தான் நீ கரெக்டான முடிவு எடுத்திருக்க. அவள் ஒழுங்கா நாளை காலையிலேருந்து வீட்டில் இருக்கணும். அப்போ தான் ஒழுங்கா அவள் சரிப்பட்டு வருவா. வீட்டு வேலையை முடிச்சுட்டு வீட்டில் அவள் சாமி கும்பிடுவாள்ல, அவள் சாமி கும்பிட்டா சாமி கும்பிட்டுட்டு போகிறா. எல்லாத்தையும் சரி பண்ணி நம்ம வீட்டில் இருக்க வேலையில பார்த்துட்டு அவளையும் வீட்டில் இருக்க சொல்லு. இனிமேல் வீட்டை விட்டு அவள் வெளியே போகக்கூடாது. முக்கியமாக அந்த உமா கூடலாம் சேரவே கூடாது. அவ கூட சேர்ந்து சேர்ந்து ரொம்ப கெட்டு போயிட்டா.
ஆ சரிங்கம்மா, நான் அவகிட்ட கண்டிப்பா சொல்லி வைக்கிறேன்.
சரியில, போ, போய் நீ தூங்கு. உன் தூக்கத்தையும் இங்கே எடுத்த மாதிரி ஆகிப்போச்சு. போ, நீ போய் தூங்கு.
ஆ சரிங்கம்மா. இப்போ இந்த விஷயத்த சொன்னா அவ என்ன ஆட்டம் ஆட போறாளோ தெரியல.
இவன் கொடுக்குற செல்லத்துல தான் அவன் இந்த ஆட்டம் ஆடுறா. இனிமே எங்க எப்படி ஆடுறா நானும் பார்க்குறேன். கொடுக்குற வேலை உழுக்க வேலை வாங்கினாதான் வெளியே போகக்கூடாதுன்னு இவளுக்கு நினப்பு வரும். நானே எல்லா வேலையும் இழுத்து போட்டு இழுத்து போட்டு பார்க்கறனால இவளுக்கு ரொம்ப சௌரியமா போச்சு. இனிமே கொடுக்குற வேலையில தானே நான் யாருன்னு அவளுக்கு தெரிய போகுது. விடியட்டும், இவளுக்கு இருக்கு.